என்னடி நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட கண்கள் ஊறும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. அன்பே ஓடிவா அன்பாய் கூடவா, அன்பே ஓடிவா அன்பாய் கூடவா, ஓ பைங்கிளி தினமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னல் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
அன்பால் கூடவா பைங்கிளி,
ம் சொந்தம் பந்தம் உன்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும், பொன்னி பொன்னி ரவி நீராட்ட வரணும், என்னை என்னை நீ தனியாள வரணும். பொன்மனசு காணாத இந்திர தாளத்தை அள்ளித்தர தானாக வந்துவிடு, என் உயிரை தீயாக்கும் மன்மத பானத்தை கண்டு கொஞ்ச காப்பாற்றி தந்துவிடு. அன்பே ஓடிவா அன்பாய்
அன்பால் கூடவா,
அன்பே ஓடிவா அன்பாய் ஓ பைங்கிளி தினமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னல் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
அன்பால் கூடவா. கருப்புரு
மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் பொன்னாக மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தான் ஆடும் நிலவே, மின்னல் மின்னல் கோடி போலாடும் அழகே, கண்ணல் கண்ணல் ஒளி நீ பாடும் குயிலே, கற்றுக்கொள்ள நிற்காது தெரிந்த காலையை கட்டிவிட்டு கண் சிரிக்கும் சுந்தரி, அக்கறையும் இக்கரையும் கடந்த வெள்ளத்தை கட்டி அணை கட்டி வைத்த பைகிளியே, உன்னில் நானடி
சுந்தரியே பைங்கிளியே என்னில் நீயடி.
என்னில் நீ, உன்னில் நானடி என்னில் நீயடி. ஓ பைங்கிளி தினமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னல் ஏறும் என்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
கருப்புரு
நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட கண்கள் ஓடும் என்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
என்ன
அப்படிலாம் என் மனசுல அம்பட்ட ஆசைகள் இருக்கு. நான் அவரை நினைச்சு நினைச்சு வர வர துரும்பா இழைச்சு போயிட்டு.
ம் நீ இழைச்சிட்டேன்னா
உண்மைதான் டாடி, ஒரு வேளை சாப்பாடு தான். இப்போ நைட்டு நான் சாப்பிட இறங்குனேன் பார்த்தீங்களா?
நாங்கள் மட்டும் என்ன பதினாறு டீ சாப்பிட்றோம்.
அப்படியெல்லாம் நான் தான் அவர் காதல் நினைச்சு உருகுறேனே தவிர அந்த சண்டால வேற ஒருத்தியை நினைச்சு உருகுறான்.
ஏன் மச்சான் அப்படியா பண்ணா?
அப்படித்தான் பண்ணா. எனக்கு போட்டியா இன்னொரு சக்கலாத்தியை பிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கான். இன்னைக்கு நானா இல்லை அவளான்னு பாத்துறேன்.
காலையில் கேட்குறேன்,
வரட்டும், அந்த சூம்புன காலை ஒடிக்கல.
காலையில் டோல்கேட்டில் போய் கேட்குறேன். பச்சரிசி கொத்தமல்லி கீரையோட. அண்ணே கோவப்படாதண்ணே, ஏண்ணே அதே ஊர் தானே, அதே குளத்துப்பட்டி தானே. பச்சரிசி கொத்தமல்லி கீரையோட
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்போ கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே ஆனா ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் பழைய கஞ்சி.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதும் பழைய கஞ்சி.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. அண்ட குண்டா சாமஞ்சட்டை அடகு வச்சுத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்களை வச்சுத்தான்.
அண்டா குண்டா பானை சட்டை அடகு வச்சுத்தான், எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்களை வச்சுத்தான்.
நாங்க எம்ஏ படிக்க போறோம் நாளைக்கு.
நாங்க மாடு மேய்க்க போறோம்,
நாங்க எம்ஏ படிக்க போறோம்.
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
யாருமே இல்லை, அதுக்கு யாருக்கு டீ குடிக்கிற? ஒரே திரண்டு வச்சான், ஒருத்தன் மட்டும் உழ வச்சான். நான் கட்டி காத்த என் புதுக்கோட்டை அரமனை இடிஞ்சு போய் கிடக்கடா.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கண்ணே.
இதில் எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் ஓட்டிகிட்டு போகிறானோ, எத்தனை பேர் ஒத்தையில் போக பயந்துக்கிட்டு திரும்பி வர்றானோ. ஐயா நீங்கள் ஊரா உள்ளூரா வெளியூரா? ஐயா வெளியூரா?
உள்ளூருங்கிறதானே உட்காந்துருக்காங்க
உள்ளூர் ஆளுகள்லாம் கை தூக்குங்க. பொம்பளை ஆள் ஊரா உள்ளூரா தான்? நீங்கள் சாணி ஓட போலையா?
அண்ணே.
சாணி தொளிக்க போலையா? ஏன்டா ஒரு பாடுறா என்னோட செக்யூரிட்டியை பாடுறா. என் பாதுகாப்புக்காக செக்யூரிட்டி சும்மா கிடையாது, லண்டன்லேருந்து இறக்கியிருக்கேன். ஏதாய் உன் குடும்ப பிரச்சனை இங்கே இழுக்கலை. படுத்துக்க, என் ஜீ மாட்டி படுத்துக்க. பிறண்டு படுத்தாய், ஒரே பக்கம் படுத்தா சேலையில் கரையாம வச்சிடணும். பிறண்டு சார் போயிடா பேசா இருக்கிறா ஏன்டா இவங்க வேறு என்னை பாடா படுத்து. நான் சாதாரண ஆள் கிடையாது.
யாருண்ணே?
இந்த உலகத்திலேயே பெருங்கொண்ட கோடீஸ்வரன் மையாருன்னா நான் தான்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? கோடீஸ்வரமேனா வீட்டில் இருக்க வேண்டியதாடா.
மக்களை மகிழ்ப்பதற்காக,
அப்படியாண்ணே?
கதைக்காக கோடீஸ்வரன் சொன்னேன்.
மன்னிச்சிருண்ணே, தெரியாமல் சொல்லிட்டேன்.
குறிஞ்சி நாட்டுடைய தலைவர். சத்தம் இங்கே கேட்குது மேடம். தோப்பு மண்டேன் செந்தில் முருகன், ஓகே. மணிகண்டன்,
உள்ளேன் ஐயா.
தாஸ், ராஜேந்திரன், கதிரேசன். சோத்து புள்ள அடிச்சு விடுங்க. எங்க அப்பா மாதிரி கிடையாது, எங்க ஆத்தா.
சொல்கிறான் கோத்தா.
பெற்றா இந்த பெட்டிக்காரன் மெட்ராஸில் பிறகு தின்னு செஞ்சிருப்பானோ?
ம்,
ஆ கோத்தாங்கிறது சூப்பர்வா. மணிகண்டன் என்றைக்குமே சூப்பர்ண்ணே. எங்கள் அப்பா
என்னண்ணே என்ன இவ்வளோ வருத்தப்படுறீங்க?
அப்பா போன எலெக்ஷனில் தோற்று போயிட்டார்.
என்ன சொல்கிறீங்க?
காம் கர்த்தாக தோத்தாக. இப்போ புரியுதா? மயிர மயிர் மனே எது கேட்டாலும் தரத்தினு முடிச்சாலும் ஏன்டா எடுக்கிருக்க? பத்தொம்போது வருஷமா ஏத்தா எங்கள் அப்பா எலெக்ஷனில் தோக்குறது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கா? பத்தொம்பது வருஷமாக எங்கள் அப்பா தான் தலைவராக இருந்தார், குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர்.
என்ன பத்தொம்போது வருஷமா ஜெயிச்சவர் ஏன்னா திடீர்னு தோத்து போயிட்டாரு?
உன் கிரகம் பிடிச்சி ஆட்டிருச்சு. சொல்ல விடுங்க ப்ரோ. ஒரே ஒரே ஓட்டில் தோற்று போனார் எங்கள் அப்பா. அந்த ஒரு ஓட்டையும் போட்டது எங்கள் அப்பன் தான்.
எப்படிண்ணே?
அந்த ஓட்டு குத்து வாங்கி ஒரு அச்சு மாதிரி இருக்கும்ல, அதை எடுத்துக்கிட்டு மைய இப்படி குத்திட்டு பேப்பரில் குத்த போனவன் சாமி இறங்கிருச்சு.
ஆமாண்ணே.
எதிர்த்து அப்பாவை எதிர்த்துன்னுட்டவன் புளிய மரம் சின்னா, அப்பா முருங்கை மரம் சின்னான். ஆடிக்கிட்டே அவன் சின்னத்தில் குத்திட்டு இப்படித்தான் ஓட்டு பெட்டி ஆடிச்சு. நீ போயிட்டே வர வேணாம், அப்படியே புதுக்கோட்டைக்கு போயிடாதப்பா.
மீதி நாடகம் முடிக்கணும்.
அதனால எங்கள் அப்பா, தம்பி
அண்ணே
நம்ம ஓட்டே நம்ம போடாமல் அடுத்தவனுக்கு போட்டோம்னு அப்பா மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு.
அப்பா ரொம்ப மனசு உடஞ்சிருப்பாருண்ணே.
ரோசப்பட்டு அப்பா அம்மா பக்கத்தில் படுத்து கிடந்தவர்
அம்மாவை சுரண்டிட்டாரானே.
சொல்ல விடுறா,
சரி சொல்லுண்ணே.
கயத்தை எடுத்துக்கிட்டு நாட்டுக்கு சாகலாம்னு போயிருக்காரு. போய் அங்கனக்குள்ளே கயத்தை போடும்போது தான் தெரியுது அது அருணா கயிறு எடுத்து போயிருக்கு. சரின்னு அப்பா வீட்டுக்கு வந்து மறுநாள் ஒரு மணிக்கு நைட்டு அப்பா சரக்குன்னு சொன்னாலே பயப்படுவார்.
சரிண்ணே. ம்
தூக்கயிறை எடுத்துகிட்டு போய் தூக்கு போட போகும்போது இவர் போடுற மரத்தை இன்னொருத்தன் தொங்கியிருக்கியா,
என்ன சொல்றிய?
அதை பார்த்துக்கிட்டு முண்டை பையன் மிரண்டு அப்பா பயத்தில் ஓடியாரம்னு ஓடியார புதுசாக பால்வாடி கட்டுறாங்க நம்ம ஊரில். அந்த பால்வாடி செவரு ஈர செவருக்கு அதுக்கு அதில் விழுந்து உடச்சி இப்போ ஏழு லட்ச ரூபா கட்டியிருக்கான்டா வெண்ணமேனே.
சத்திய சோதனை.
கயத்துக்கு நமக்கு ராசியிலேன்னு அப்பா நேற்று மருந்தை குடிச்சிட்டாருப்பா.
என்ன சொல்றிய?
அப்பா குடித்தது மருந்துன்னு நினச்சோம்,
ஆ
நம்ம அம்மாவுக்கு வாங்கின இருமல் டானிக்கை குடிச்சு. சரின்ட்டு நேற்று காலையில் மருந்தை குடிச்சிட்டேன் மருந்தை குடிச்சிட்டேன் என்னை காப்பாற்றுங்கன்னு அப்பா சொன்னார்.
சரிண்ணே.
மாட்டு வண்டியெல்லாம் பூட்டிக்கிட்டு அப்பாவை மருத்துவமனைக்கு கொண்டு போனேன். சாகலப்பா. எந்த பாட்டிலுப்பான்னு கேட்டேன்.
ம்
வீட்டுக்குள்ளே அடுப்பாங்குடைக்கில் இருந்துச்சு அந்த பாட்டில் இருந்துச்சு. போய் பார்த்தா அவன் ஏன் விஷத்தை குடிக்கலடா, தங்கச்சி மக பிறந்ததுக்கு வாங்கின ஆர்லிஸை குடிச்சிருக்கான்டா.
வேற எது என்ன பாட்டில்ண்ணே?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை ப்ரோ.
என்ன சொல்றிய? இந்த கவலையிலையும் உனக்கு
இந்த துக்கத்துலேயே உனக்கு கிளுகிழுப்பு கேட்குறாரு. ஆனால் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க.
அண்ணே நல்ல விஷயம்னே.
குளத்துப்பட்டி கிராமத்துக்கு நான் வந்த நேரம் பொம்பளை ஆளுக ஆத்தா என் கல்யாணத்துக்கு நீங்கள் வரணும். வாழை மரத்தில் உள்ள வாழைக்காயை பிச்சைன்னா மணிக்கட்டோட ஒடிச்சே வரும், விற்கக்கூடாது. அதே மாதிரி ஆம்பளை ஆள் வந்து கடா செவரை ஒட்டிக்கு அடிச்சுக்கிட்டு கிடக்கக்கூடாது. அழகர் கோயிலே தான் எனக்கு கல்யாணம். என் வருங்கால மனைவியை நான் பார்த்ததில்லை. என் பொண்டாட்டியை எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் தான் பூ பூ கிடைக்காம எங்கள் அம்மா ஆவாரங்குலையை ஒடிச்சு வச்சுருக்கு தலையில். எங்கள் அம்மாட்ட கேட்டேன், உன் மருமக எப்படி ஆத்தான்னு கேட்டேன்.
ஏன்னே அண்ணி ஆ
எங்கள் அம்மா சொன்னிச்சு, அவளை முன்னாடி வச்சுக்கிட்டு முப்பத்தஞ்சு கிலோ அரிசியே திங்கலாமா.
என்ன அண்ணி அம்புட்டு அழகா இருப்பாங்களாண்ணே?
ஆமாடா,
ஆ
என்னடா ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு அன்னதானம் நடந்திருக்கு, இப்போ போ உள்ளே போயிருக்கா மூணு லட்சமாக சோறு விளைஞ்சிருக்கு. இது வரால ஒரு பக்கம் நட்டுக்கிட்டே போயிருக்காங்க, இவ காலை வச்சிருக்கா விளைஞ்சிக்கிட்டே வந்திருக்குப்பா.
ஆத்தி அப்படின்னா அண்ணியை வயலில் விட்டா நடவே தேவையில்லை போலையே.
அவ்வளோ ராசி, அவன் அழகு.
ஆ
இப்போ வருங்கால உங்கள் அண்ணி வெளியே வரணும். இப்போ குளத்துப்பட்டியில் இருக்க பொம்பளை ஆள் ஊரம் வாயில் கை வைக்கணும்.
சரிண்ணே,
நம்ம இப்படி அழகு இல்லையே.
ஏங்கி ஏங்கியே சாவட்டும்ண்ணே.
அப்படிடா கண்ணே புஷ்பவனம்,
அண்ணி
எத்தனை பேர் குடிய கெடுக்க காத்திருக்காங்களோ. புஷ்பவனம் வாடா என் தங்கம், உன் அழகு
ஐயோ அண்ணி வராங்கண்ணே.
அண்ணி வரட்டும்.
ஐயோ அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சே. ஐயோ உன்னை பார்த்த பின்பு நான்.
ஏழை பொண்ணு வாக்க வர்றாளா இல்லை நீர்மலைக்கு வர்றாளா?
இல்லண்ணே அண்ணி வெக்கப்படுது. இங்க உடனே காலையிலேயே கோலம் போடுது அண்ணி.
ஏ இந்த காலை நான் எங்கனே பார்த்துருக்கேனே. நேற்று கூட ரெண்டு கிடா குட்டி காலை வாட்டினேன், அதே மாதிரி இருக்காடா.
அண்ணே நீ தானே சொன்ன அண்ணி வயல்ல இறங்குனா நாத்து நடவே தேவையில்ல அண்ணே.
நான் பார்க்கல. பொண்ணு பார்த்து வந்து அப்பா அம்மா தான்டா.
அப்படியாண்ணே? ஆஹா அண்ணி நடையே இப்படி ரம்பை மாதிரியே நடக்கிறாங்களே அண்ணி.
அவங்க அண்ணி நல்லா பாடுவாங்கன்னு அம்மா சொன்னுச்சு.
அப்பல
அவள் பாட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்போமா?
ஏ கேட்போம்னே.
பாட்டு பாடுறா புஷ்பவனம்.
ஆ
ஆ
ராசாவே விரைக்குமா
ஆத்தி என்னண்ணே அண்ணி இப்படி பாடுது?
லேசாக துர்.
ஆத்தி
கொடுத்து வச்சதா
அண்ணே பாட்டு தான் அப்படி இருக்கு. அண்ணி முகத்தை பார்ப்போம்னே எப்படி இருக்குன்னு.
முகத்தை காட்டுறா புஷ்பம்.
இடிய போட்டாங்களே உன் தலையில இடிய தூக்கி போட்டாங்களே.
இடிய போடலப்பா, எட்டு கண்டனரில் கள்ளத்தி கொடுத்து.
அப்பா அம்மா பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்கன்னு நம்புடி என்ன உன் வாழ்க்கையை எப்படி சீரழிச்சிட்டாங்களே கொக்க முட்டை பயலுங்க.
ஏ இது அண்ணி இல்லைடா, இதாண்டா கண்டங்கருவா பாம்பு.
அண்ணே
அத்தா அது மூஞ்சிய பாருங்கத்தா பொம்பளையெல்லாம்
அண்ணே அண்ணி கனவு கண்ணியா இருக்கு. நான் கூட அப்பக்கப்ப காய்கறி வாங்கி கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தேன்னு.
எப்படி இருக்கு
நானே இந்த மூஞ்சியை பார்க்க மாட்டேனடா, நீ எப்பறம்
தம்பி? அண்ணனுக்கு படபடன்னு வருது, நீ கட்டிக்கவேன்.
அண்ணே ஐயோ இன்னையில இருந்து அது எனக்கு பெரியம்மா வேணும்னே.
பெரியம்மா வேணுமா?
எங்க பெரியம்மா வேணுமா உனக்கு?
ஏய் அத்தா பொம்பளையால் பூரா பாருங்க தாய், எல்லாரும் முடிக்குள்ளே தானே பூ வைப்பிய, இது ஆணி அடித்து வச்சிருக்கோம்.
தொடாதீங்க.
அண்ணே ஒரு முந்நூறுரூவா கொடுத்து வச்சுக்கிறியானே? வெட்டிருமா.
அண்ணே அண்ணி ரொம்ப அழகா இருக்காங்க. அண்ணியை சிரிக்க சொல்லுங்க. அண்ணி சிரிக்க அண்ணி.
ஏற்கனவே நீ இப்படித்தே அடி விட்டு வந்திருக்கிய, இருட்டியப்பா. அது வாயை பாரு, நல்லா வைக்கேனே தான்.
அண்ணே அண்ணி உதடு கோவை பழ உதடு மாதிரியே இருக்குண்ணே.
ஒண்ணு கண்டங்கர பாம்புன்ற இல்லை நல்ல.
அண்ணி இந்த கொழுந்தனுக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா அண்ணி?
என்னடா குந்தாணி போல என்ன?
அண்ணி நான் இங்கிலீஷ் படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
அதுக்கு என்ன?
எங்க அண்ணனுக்கு இங்கிலீஷ் முத்தம் கொடுத்தீங்கன்னா நான் பார்ப்பேன்.
ஏன் உங்க அண்ணனுக்கு எப்பயுமே பொத்து பொத்துன்னு முத்தம் கொடுப்பேன்.
உதட்டோட பொச்சு பொச்சுன்னு கொடுக்கல, நீ இப்போ கொடுக்க நான் பார்க்கணும்.
பொச்சு பொச்சு என்னடா பேசா இருக்கு.
உதட்டால உதடாச்சா?
ஆ
இப்ப கொடுத்துட்றேன்.
ஏய் வாக்கட்டு கை கட்டு
அண்ணி நான் பிடிச்சிக்கிட்டே நீங்க கொடுங்க.
புடிச்சுக்க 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 புடிச்சுக்க.
ஐயோ அண்ணியை சாச்சிட்டாங்களே.
பாதகத்தி மாவு உள்பாவடை கட்டாம டவுசரை போட்டு அது உள்பாவடையா சவுண்டாய் கவராடா. ஜெயா ஜெயா
செய்யா, என் பேர் செய்யா இல்லைங்க,
ஐயோ ஏத்தா முழுக்கு முழுக்க குத்துதா விடுதா.
என் பேர் சப்பு.
ஏ ஓ கையை ஒடிச்சு போடுவேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு புஷ்பவனம்.
ஒரு நீ ஏமாத்து
ஏ வந்து சொல்லாடி
என்ன ஏன் அவசரப்படுறீங்க?
இங்கே வாரு.
என்ன அவ்வளவு கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க?
இவதான் இவ யாரு?
இவதான் உனக்கு அக்கா. எனக்கு என்ன தெரியுமா?
என்ன
இவதான் மூத்த தேவடியா,
அது என்ன தேவடியா?
மூத்தவடியா.
அடங்கொக்கா.
ஆனா நீங்க நல்லா உட்காந்து ரூம் போட்டு யோசிப்பீங்க போல. இந்த முண்டை எனக்கு சக்கலாத்தி, என் வாழ்க்கையில இவ பங்கு போட வந்திருக்கா.
ஆமா,
கிழட்டு முண்டை மாதிரி இருக்கு, இத போய் ஏய் நொறுக்கி போடுவேன்.
விடாதடா விடாத.
இப்படி பாவமா பார்த்து பார்த்தா என் புருஷனை கழி பண்ணி வச்சிருக்க. இந்த பொம்பளை அடி
நோ மடு டச் நோ.
அவன் என் காலை மிச்சு விட்டாலும் நான் அவன் காலை மிச்சு விட்டேன்னா மரியாதையா போயிரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஆளுகளை முகரையும் பாரு, மூஞ்சி எப்படியே வச்சு புச்சு புச்சுன்னு.
புஷ்பம் புஷ்பவனா புஷ்பவனா கோவம் வேணாம்.
என்ன புச்சு புச்சுன்னு
அண்ணே அண்ணி எப்படி குளுக்காதீனே, அண்ணி மாசமா இருக்காங்கண்ணே.
என்னது மாசமா இருக்குதா?
அண்ணே அண்ணி மாசமா இருக்காங்கண்ணே.
இந்த பிள்ளை ஏன் இப்படி அமைதியா இருக்குன்னு எனக்கு தெரியலையே. என்னாச்சு உனக்கு?
என்ன அவன் சொல்ல கேட்டுட்டே நீ கொல்ல பாக்குறியாடா நீ? ஈனத்தை சொல்ல போறேன் ஈனத்தை.
ஏ கீழே கூடியாத எல்லாம் தெரியுது.
ஏன்னா வத்தி போன ஒட்ட வச்சு வைக்குமா?
அண்ணே அண்ணி மாசமா இருக்காங்கண்ணே, அப்படி சொல்லாதீங்கண்ணே.
ஏய் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. புஷ்பம்
போன சண்டை வேணா நல்ல வாயில வந்துடும்.
ஏய் என் புருஷனை மரியாதை இல்லாம நீ என்னடி பேசுற?
அவன் எந்த காலத்து ஒட்ட முடிஞ்சு அறுத்து முறு அறுத்து யாரை பார்த்து அப்படியே நத்து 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 அப்படியே உன் புருஷன் நீயே நீயே வச்சுக்க வச்சுக்க அப்படியே அப்படி அமைக்க வச்சுக்கடி.
நீ என்ன எதுல பிடிச்சி ஒட்ட பிடிச்சி அர்த்தம் இடிச்சு எப்படி பார்த்து ஓடி போயிருங்க. ஏயா கண்ட சிரிக்கைய கூட்டியாது என் முன்னாடி பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
யாரு கண்டது? யா கண்ட யாரு கண்டு உன்னை இதுலயே வச்சு புரிவேன்.
புஷ்பவனா
பெட்டியை நொறுக்கிறாதீடா.
நான் எங்க ஆத்தாவோட கூட போறேன்டா, நீ என்னை கொல்ல பாக்குறடா. உலக அவதாரி போல இருந்திருக்கடா. அவன் அப்படியே மையம் வச்சு அப்படியே பசப்பு இருக்கான்.
ஏய் என்னதான் கிளி மாதிரி பொண்டாடி தான் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சு சரியா தாண்டி போச்சு.
ஏய் இதுல போய் யாரு பார்த்து யாருக்கு நீ தாண்டி நீ அது நீ இது தப்பழுத்து புரியும் தப்பழுத்து.
நீ தாண்டி குரங்கு. யாரு
சண்டை வேணாம் புஷ்பம்.
ஏய் ஏய் நீ என்ன என் கால அளவுக்கு வருவியாடி?
அண்ணி புஷ்பவல்லி
என்னடா செய்யணும்னு நினைக்கிற நீ?
கொல்ல பாக்குறா போல.
என்ன என்னடா செய்யணும்னு நினைக்கிற?
அந்த புள்ள மயக்க போட்டு கீழே விழுந்து போகுது.
போடான்னு சொன்னா
ஏய் ஏய் இங்க வா.
நீ பேசாத.
நீங்க வாடி முத குடிய கடத்தவனே. என்கிட்ட இருக்கிறது என்னடி ஒன்றை இருக்கு? என் கால அளவுக்கு வருவியா?
என்ன இல்லை என்கிட்ட?
கால அளவுக்கு வருவியா?
ஏ யாடியா என் காலங்களுக்கு நீ வருவாடி?
ஐயோ
அண்ணே, ஐயோ என் அண்ணனை சாச்சிட்டாங்களே.
என் புருஷனை கொண்டு போட்டாரு.
அப்படியே கத்தாரி எங்களுக்கு
ஏய் ஏய் இங்க வா. தெரியாதனமா நீ என் வாழ்க்கை ஏ ஏ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
அப்படியே கைலாதம்.
பொட்டுன்னு அடிச்சுன்னு வச்சுக்க. அந்த ஆளு என் வாழ்க்கையை கெடுத்துட்டாப்ல. நீ வந்துட்டு என் வாழ்க்கையில ரெண்டு பேரும் அந்த ஆளு சொத்தை பாதியா பங்கு போட்டுக்கோமா.
இதே மாதிரி ஓஞ்சால என் கையில விடு.
வாயிலே குத்துவே. கார் எனக்கு, உனக்கு என்ன வேணும்?
ஆ எனக்கு இது வேணும்,
உனக்கு என்ன வேணும்? கார் எனக்கு. எது வேணும்? அதான் போயிருச்சு. அப்புறம் அதை வச்சு என்ன பண்ண போற? அன்பாலயம் எனக்கு.
எனக்கு வீடு வேணும்.
அந்த உள்ள இருக்கிற அரிசி முட்டை அது எனக்கு.
ஏய், உள்ள காசு கொட்டி வச்சிருக்காங்களே, அது எனக்கு. உள்ள காசு கொட்டி வச்சிருக்காங்களே.
அண்ணன் பேர் என்ன? அண்ணன் ஏன் இங்க காசு வந்துருச்சு.
ஏய், நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க? இது அப்புறம் பேசலாம். நீ உனக்கு என்ன
ராஜா தானே, ராஜா ராஜானே ராஜானே.
ராஜா அண்ணன் அவர்கள் எனக்கு நூறுரூவா கொடுத்துருக்காங்க. உன் புருஷை விட்டுட்டு போனாலும் நீ இதை வந்து பொழைச்சிக்கம்மா அப்படின்னு கொடுத்துருக்காரு.
நூறுரூவா வச்சு என்ன பண்ண வரைக்கும் ஒட்டியை வாங்கி நக்கிட்டு தெரியா? ரெண்டு பேரும் சண்டை போட வேண்டாம்.
குச்சி மிட்டாய் வாங்கி
பிறந்தேன்
ஏன் ஜீமா ஏன் ஜாமா,
ஒரே ஒரே ஒரு சண்டையா?
பல உச்சியில
நீங்க இல்லாம நாங்க ரெண்டு பேரும் எப்படி உயிரோட இருப்போம் ராசா?
பல உச்சியில பூத்த பிச்சி பூவையம்ம சந்தையில வாங்கினா எனக்கு
பிச்சி பூவ என்ன கிழக்கு, நான் என்ன செய்வேன்?
சரி, எந்த ஏய் ஏய் இருங்கடி.
நான் பெத்தேன் பிறந்தேன்.
எந்த ஊர்லயாவது பொண்டாட்டி புருஷனுக்கு பெத்தையான் பிறந்தான ஒப்பு வைப்பாளாம்?
கட்டின பொண்டாட்டி நான் இங்க இருக்கும்போது வப்பாட்டியை போய் கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
என் மச்சான் மச்சான் தினமும் என் மண்டையில அடிக்கிற.
இங்க வா, நீ எப்படி மாசமான? இங்க வா. அந்த பிள்ளைய நீ என்னையா பண்ண?
ஆ
என்னைய நீ மோந்து கூட பார்த்தது இல்லையா? அந்த பிள்ளை என்ன பண்ண?
நான் சொல்றேன் மாதமானத நானு நானும்
எப்படி ம் சொல்லுடி, வாயை திறந்து சொல்லுடி, எப்படி மாசமான?
ஏ இரு தங்கச்சி, தங்கச்சி
நான் நான் சொல்ல போட மாட்டேன்.
நீ எப்படி மாசமான? அந்த ஆள் உன்னை என்ன செஞ்சாரு அதை சொல்லு.
நானு
அண்ணே அன்னைக்கு வளகாப்பு எங்கனே வைக்கலாம்? கோயில்ல வைக்கலாமா?
சுடுகாட்டில் இருங்கடா, மொத்தத்தில் போங்கடா. நீ வாடா.
போவோமா ஊர்கோலம்.
அநியாயமா ஒரு கோலம் பண்ண போது
போவோமா
ஐயோ போக போதே.
ஓடும் புள்ளியாரும் பாடும் காணலோரும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கேங்கோ. அரண்மனை எனக்கு தரையில நடப்பது நடக்குமா பணிவில விட்டு வெளி வெளியில உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா?
அடுக்குமா அரண்மனை கொடுக்குமா
குளி குளி அறையில கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்ந்தது
குடிசையே விரும்புமா?
சிலு சிலு சிலுவனை எங்கிருக்கும் காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா? பழங்கி போல உன் வீடு வருகிற பள்ளம் மேடு வரப்பு மேடு வயலோட
மறந்து போவே பாரு.
அதிசயமான பெண்தானே
என் புருஷனை தேடி வந்தேனே,
அவள், அதிசயமான பெண்தானே.
என் புருஷனை தேடி வந்தேன்.
போவோமா
உலகம்
எங்கேங்கோ.
எதுக்கு ஆரம்பிச்சா?
இது நல்லா இருக்கு இந்த அம்மிங்க. கொட்டுகிற மெட்டு கட்டுகிற அதிசயம் கற்பனையில் மிதக்குது, கண்டதையும் ரசிக்குது, எதிலுமே ஒரு சுகம். ரத்தினங்கள் ஜொலிக்குது, முத்துமணி ஜொலிக்குது, நடந்திடும் நதியிலே உசுலில சுடருது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு புரியல. கவிதை பாடும் காவேரி ஜதிய கேட்டு ஆடும், அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாம ஓடும். போதும் போதும் உன் பாட்டு.
நான் புறப்பட போறேன் நிப்பாட்டு.
வணக்கம் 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 அண்ணா வணக்கம்.
புறப்பட போற
அண்ணா யாருண்ணே இது? ஏம்மா யாரும்மா அது?
இதுதான் லூசு முண்டை.
உனக்காக தொண்டிலிருந்து கருவாடு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கருவாடா? கருவாடை விற்கிற பொம்பளையா அது?
இந்தா திருக்க வாழ பாரு.
ஆ, இதுவே
கருவாடு தொண்டைக்கு நல்ல.
இதுவே கருவாடு மாதிரி தானே இருக்கு.
இது சூம்பி போன கருவாடு மாதிரி இருக்கு.
நெத்திலி பொடி கருவாடு மாதிரி இருக்குது.
நாங்க தான், நான் தான் உங்க நாத்துனா.
என்னது என்ன என்னன்னு என்னால ஜீரணிக்க முடியல. அண்ணே வேணாண்ணே வேணாண்ணே, நாத்தனா இல்லைண்ணே.
அம்மா அம்மா அவ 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 அம்மா இது மூத்த வேணா, நான் இளைய வேணே.
அம்மா இந்த இவங்க தான் நாத்தனா, இவங்க தான் நாத்தனா. மூத்த
இல்லை, நான் மூத்த நாத்துனா. நாத்துனா நான் மரியாதையா பேசுங்க உங்களுக்கு.
நாத்து நான் முகர இத
நாத் அதான் நான் கேட்குறேன், நாத்தனா மரியாதையை பேசணுமா?
ஆமாம், நாத்துனா தானே நான்.
என்ன நீயே ஒத்துக்கிறியா? எப்படிண்ணே எப்படிமா?
அவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
ஏ ஏ ஏ என்னம்மா சொல்றா இவ? கேளுமா.
கடைக்கு உருளைக்கிழங்கு ஏத்த சொன்னா கருணக்கிழங்கே ஏத்துட்டு
ஐயோ அங்கே என்ன நடக்குது? அண்ணா அண்ணே பாருண்ணே பாருண்ணே பாருண்ணே
நினைச்சேன்டா, நீ ஒளிஞ்சிருக்கும் போதே நினைச்சேன்டா.
அண்ணே. ஏ அந்த பாட்டை பிடிச்சி மூணு நாள் ஆச்சுடி.
பாடும் போது எனக்கு செந்தட்டி அரைச்ச அப்பன மாதிரி இருக்கும்.
ஆமா ஆனா ஆனா ஒரு நிலைமை இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கல. அவன் இப்படிலாம் நீ பா
ஆலோலம் வாத்தா போ.
என்ன தெரியல எங்கண்ணே. அலலோ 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 சாலலமே
அலலம் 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 சோழலமே
அலலோ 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 சாலலமே சாலலமே சாலலமே
சோ சோ.
சோ
சோ. பாரு, பாவாடை அவுக்காம புடவைய அவுத்து அவ ப பறவை விரட்டிக்கிட்டு இருக்கா. ஆ அண்ணே ஆமா விரட்டுவோம்.
தங்கச்சி ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று பாறையை வெட்டுவோம். சோ
அந்த புள்ளைய முதல்ல பாரு.
ஐயோ இது என்னது கீரி பிள்ளை மாதிரி இருக்கு.
சோ
சொல்லட்டும், குளத்துப்பட்டியில வந்து ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணான்னு சொன்னா, குளத்துப்பட்டியில வந்து ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்கினான்னு சொல்லிட்டான்.
குளத்துப்பட்டி.
அன்னி புஷ்பவல்லி.